இந்த ஆலமரம் விழுதுகள் பார்த்திங்கன்னா பல தலைமுறைகள் பார்த்துருக்கோம். ஏன்னா அத்தனை கிளைகள், அத்தனை விழுதுகள், அவ்வளோ கதை எழுதலாம் போல். போகிற பக்கமெல்லாம் கம்மா, ஏரி, வயக்காடு இப்படி தான் இருந்துச்சு. தோப்பு துறவுன்னு ரொம்பவே பார்க்க அம்சமாக இருந்துச்சு. இந்த டைமில் பூ விற்று இவங்கெல்லாம் காசு பார்த்தா தாங்க. முழம் 20 ரூபா. பரவாயில்ல, முழம் 20 ரூபானா. ஏன் எப்பயுமே கதம்பம்லாம் பார்த்துக்கோங்க 20 ரூபா தான் விற்பாங்க. ஆனால் பூ விலையோட மாலையோட ரேட்டு தாங்க கராக்கியாக இருந்துச்சு. 150 ரூபா அப்படின்ட்டு நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். வந்தோடனே பார்த்தாங்க பொங்கல்லாம் வச்சு வச்சு விறகடுப்பில் தான் எரிச்சிக்கிட்டு இருந்தாங்க. இந்த சௌரியம் எங்கெங்கே கிடைக்கும்? காலை நீட்டிக்கிட்டு அரிசி அரிஞ்சிக்கிட்டு அண்ட் குண்டா சட்டியில். நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா விறகு அரிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி விறகு அரிக்கிறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அடுப்பு எரிக்கிறது அப்படியே கும்பலாக வந்து பொங்குமா பொங்காதா, பொங்குமா பொங்காதான்னு அந்த மாதிரி தான் நின்றுக்கிட்டே இருந்துச்சு. நாங்களும் எரிக்கிறோம் எரிக்கிறோம், எரிச்சு விட்டுக்கிட்டே தான் இருந்தோம். அனல் பக்கத்தில் நிற்க முடியலை, அவ்வளோ தாக்குச்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சொந்த பந்தம் கூடி ஒரு கோவிலில் வந்து பொங்க வைக்கிறதுனாலே பார்த்துக்கோங்க அப்படி இருக்கும் சந்தோஷமாக. நல்லா பொங்கி வந்துருச்சுங்க. இதுதான் பரமேஸ் அக்கா. பரமேஸ் அக்கா பற்றி சொல்லியே ஆகணும். இது நீ தான் பார்க்கணும், இது நான் தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கனெக்ட் பண்ணவே மாட்டாங்க. எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்கங்க. ஏன்னா இது நம்ம கோயிலை நம்ம தான் செய்யணும் அப்படின்ட்டு அந்த அக்காட்ட இருந்து நிறைய கற்றுக்கறலாம். நிறைய பொறுமை, நல்ல நம்ம அது அப்படின்னு சொல்லி நம்மளோட உரிமைகளை விட்டு தரக்கூடாது அப்படின்றதுல அந்த அக்கா வந்து ரொம்பவே இதாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். அப்புறம் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறம் முன்னாடி மஞ்சள் சேலை பார்த்தீங்கன்னா எங்கள் மாரியம்மா அத்தை, என் சின்ன மாமனார் ஒய்ஃபு. அப்புறம் நான் அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கேன். இது வந்து 3 சுற்றி சுற்றி அதை கொஞ்சம் அரிசியெல்லாம் வந்து கீழே செதற விட்டு தான் போடணும் அப்படின்னாங்க. நல்லபடியாக வந்து பொங்கல்லாம் வச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு சும்மா கலகலன்னு இருந்துச்சு. சுற்றி பார்த்துக்கோங்க, எங்கே பார்த்தாலும் நம்ம உறவுகள் தான் அப்படின்னு. அப்படியே அண்ணாக்கா பார்த்தீங்கன்னா கருடன் சும்மா 1 இல்லை 2 இல்லைங்க, ஒரு 10-15 கருடன் பார்த்துக்கோங்க. அண்ணாக்க நல்லா அண்ணாந்து பார்த்தா வானத்தில் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. கருடன் வர்றது அவ்வளோ ஒரு சிறப்புன்னு சொல்லலாம் பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த எண்ணெய் பூசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் எங்கள் முத்தம்பள மாமா. அவர் தான் பார்த்துக்கோங்க அந்த பொறுப்பாக வந்து எல்லாருக்கிட்டேயும் வரி வசூல் பண்ணி எல்லாம் கரெக்டாக பண்ணி நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இவர் பார்த்தீங்கன்னா முத்தம்பளம் மாமா யாருன்னு சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா என் மாமனாருக்கு வந்து சித்தப்பா பையன்னு நினைக்கிறேன். அந்த முறையில் சொந்தம் எங்களுக்கு. அப்புறம் மாமா பார்த்தீங்கன்னா ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருந்தாங்க. பொங்கல் ஒரு வழியாக வச்சு சாமி வாசலில் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அங்கங்கே நின்று நம்ம மாமியார்ஸ்லாம் நியாயம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இது பால் அபிஷேகங்க, எல்லாத்துக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு 4-5 அபிஷேகம் திருமஞ்சனம் அந்த மாதிரிலாம் வச்சாங்க. என் ஆத்துக்கார் மாங்கு மாங்குன்னு இப்போ தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். தண்ணி குடம்லாம் தூக்கிக்கிட்டு இருந்தார்.
இந்த பயவில் ஆரம்பித்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரம் முடிகிற வரைக்கும் மணி அடிச்சுக்கிட்டே இருந்தான் பையன். பரவாயில்ல, அவனுக்கு கொடுத்த வேலையை அவன் பொறுப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு ஏய் சும்மா இருமா அப்படின்னுக்கிட்டு இருந்தேன். அப்புறம்
என்ன குட்டியா? என்ன குட்டியா?
இது தழுக கூட.
தழுக ஓட வாங்கி போட்டாச்சு இல்ல, இதுகளுக்கு மட்டும் தானே?
இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, பரமேசத்தன் அவங்க தான் இவங்க.
யாரு தாத்தா?
குட்டி குட்டி அந்த தழுகு போட சாமிக்கெல்லாம் தழுகால போட இதுல போட இந்த இப்பதான்.
சும்மா சொல்லக்கூடாதுங்க. அதான் சொன்னேன், உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் இல்லை ஏற்கனவே, எந்த வேலைனாலும் இழுத்து போட்டு செய்வாங்கன்ட்டு. அப்புறம் நிலவாசலுக்கு வந்து பொட்டு குங்குமம் வைக்காமல் விட்டுட்டாங்க. ஸோ மாமா தான் வச்சுக்கிட்டு இருந்தார். நம்ம சாமி அழகாக அலங்காரம் பண்ணி சூப்பராக தெரிஞ்சார் பார்த்துக்கோங்களேன். பார்க்காதவங்க நல்லா கும்பிட்டுக்கோங்க. கடைசியாக நம்ம பொங்கல் வந்து அவ்வளோ தேவாமிர்தமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த சாமிக்கு பண்ணின அந்த இளநியெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் எடுத்து குடிச்சிட்டு இந்த கடைசியில் இந்த பயவில் பார்த்துக்கோங்க, ரொம்ப அடம் பிடிச்சிட்டியான். ஏன்னா ஏதோ ஸ்ட்ரக் ஆகி வண்டியெல்லாம் எடுக்காமல் போச்சு. அதுக்கப்புறம் மழை வேறு தூர்னதுனால இந்த பக்கம் வண்டியை எடுத்து வச்சு மாமா அதை வண்டியெல்லாம் சரி பண்ணிவிட்டு வண்டிக்கு மாலையெல்லாம் போட்டு எலும்பச்சம்பெலாம் வச்சு அப்புறம்தான் சொல்லு பேச்சே கேட்டேன் பார்த்துக்கோங்க. ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தா போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா வண்டியில் வந்து ரிப்பேர் ஆச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்புறம் எல்லோரும் நாங்கள்லாம் கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு பங்காளியெல்லாம் அவங்களுக்கு தேவையான வண்டிக்கு தேவையான மாலையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு எல்லோரும் வீட்டை பக்கம் கிளம்பியாச்சுங்க. நம்ம வீட்டுக்கு வந்து கதவு திறந்து பார்த்தா விளக்கு நம்ம காலையில் ஏற்றி வச்ச விளக்கு எரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு.
போயிட்டு வர்ற வரைக்கும் சூப்பராக எரிஞ்சுக்கிட்டு இருக்கு பாருங்க.
நான் எப்பயுமே எண்ணெய் வந்து நிறையா தான் ஊற்றிட்டு போவேன். இது வந்து இந்த கேரளா விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஐயப்பன் விளக்கு, அதுதான். ஸோ ஃபைனலாக வந்து நம்ம நிலமாலையும் நம்ம வாசலுக்கு கட்டியாச்சுங்க. அவ்வளோதான் எங்களோட விலாக்.